ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு x plus k is equal to zero எனும் சமன்பாட்டின் ஒரு மூலம் மற்ற இரு மூலங்களின் கூடுதலின் இரு மடங்கு எனில் கேயின் மதிப்பை காண்க, மேலும் சமன்பாட்டை தீர்க்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த சமன்பாட்டிற்கு மூலங்கள் வந்து ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இங்க ஒரு மூலம் மற்ற இரு மூலங்களின் கூடுதலின் இரு மடங்கு. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? கிவன் that given தட்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, ஒரு மூலம் அதை வந்து என்னது ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம். ஆல்ஃபா is equal to மற்ற இரு மூலங்களின் கூடுதலின் இரு மடங்கு. So two times beta plus gamma. Okay, so இதுல இருந்து என்ன இருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு alpha by two is equal to beta plus gamma. Okay, so beta plus gamma இருக்கிற இடத்துல நம்ம என்னது ஆல்ஃபா பை டூ போட்டுடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். நமக்கு கேனுடைய மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். அதாவது மூலங்களுக்கும் கெழுக்களுக்கும் உள்ள தொடர்பு பயன்படுத்தி தான் நம்ம இதை கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது மூலங்களின் கூடுதல் எப்படி இருக்கும் பார்க்கலாம். அது ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ மூலங்களின் கூடுதல் வந்து என்னது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு. ஓகே, ஸோ நமக்கு மூலங்களின் கூடுதல் என்னது alpha plus beta plus gamma is equal to minus x ஸ்கொயரின் கெழு. ஸோ மைனஸ் போட்டாச்சு. எக்ஸ் ஸ்கொயர் வந்து என்னது இங்கே மைனஸ் ஆறு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு வந்து என்னது ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் பீட்டா பிளஸ் காமா அப்படிங்கிறது என்னது நமக்கு alpha by two. So alpha plus alpha by two is equal to இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் போது ப்ளஸ் ஆயிரும். ஸோ ஆறு பை ரெண்டுங்கிறது என்னது மூணு. ஸோ நமக்கு என்னது alpha plus alpha by two அப்படிங்கிறது என்னது ஒன்று ப்ளஸ் அரை. ஸோ அப்போ வந்து ஒன்றரை அப்படிங்கிறது என்னது three by two alpha is equal to three. So alpha is equal to three times two by three. So three three cancel ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு ஆல்ஃபா is equal to ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு என்னது ஒரு தீர்வு இங்கேயே கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இங்க நம்ம கே கண்டுபிடிக்கணும். ஸோ கே கண்டுபிடிக்கிறதுக்கு என்னது மூலங்களின் பெருக்கல் பலன் தான் நமக்கு தேவை. ஸோ இப்போ என்னது அதை வந்து பார்க்கலாம். ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபார்முலா என்னது மைனஸ் மாறிலி உறுப்பு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு. ஓகே, ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் என்னது alpha beta gamma is equal to minus மாறிலி உறுப்பு. ஸோ மைனஸ் இங்கே மாறிலி உறுப்புங்கிறது என்னது இங்கே k. So minus k divided by நமக்கு எக்ஸ் கியூபின் கெழு வந்து என்னது ரெண்டு.
ஓகே, ஸோ நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? ஆல்ஃபாங்கிறது ரெண்டுன்னு தெரியும். So two beta gamma is equal to minus k by two. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு பீட்டா காமா வந்து is equal to minus k by four அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இன்னும் தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால என்னது அடுத்த கெழு, அதாவது எக்ஸினுடைய கெழுக்கும் போகலாம். இதனுக்கு இதனுடைய தொடர்புடைய நமக்கு மூலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா alpha beta plus beta gamma plus gamma alpha is equal to, அதாவது என்னது மூலங்களை ரெண்டு ரெண்டா பெருக்கி கூட்டுறது. This is equal to இங்க வந்து என்னது எக்ஸின் கெழு டிவைடட் பை நமக்கு எக்ஸ் கியூபின் கெழு. ஸோ நமக்கு இப்போ வந்து தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆல்ஃபா வந்து என்னது ரெண்டுன்னு தெரியும். ஸோ ரெண்டு beta plus beta gamma plus இங்கே வந்து என்னது காமா தெரியாது, ஆல்ஃபா தெரியும். ஸோ ரெண்டு gamma. Okay, this is equal to எக்ஸின் கெழு, எக்ஸின் கெழு வந்து என்னது இங்கே மூணு இருக்குது, மூணு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு வந்து என்னது ரெண்டு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இன்னொன்று என்ன தெரியும் அப்படின்னா இந்த ரெண்டு டேர்ம் வந்து ரெண்டை காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பீட்டா பிளஸ் காமா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிளஸ் பீட்டா காமா இருக்குது. பீட்டா காமாங்கிறது என்னது minus k by four four. So minus k by four this is equal to மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்னது பீட்டா பிளஸ் காமா அப்படிங்கிறது என்னது ஆல்ஃபா பை ரெண்டுன்னு தெரியும். ஸோ இது ரெண்டு பெருக்கல் ஆல்ஃபா பை ரெண்டு minus k by four is equal to three by two. So இங்கே ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஓகே, மறுபடியும் நமக்கு என்ன தெரியும்? ஆல்ஃபாவோட வேல்யூ என்னது ரெண்டுன்னு தெரியும். ஸோ ரெண்டு, இப்போ இந்த மூணு பை ரெண்டு இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ மைனஸ் ஓகே மூணு பை ரெண்டு this is equal to k by four. Okay, மூணு பை ரெண்டுங்கிறது என்னது ஒன்றரை. ஸோ அதுலேருந்து என்னது ரெண்டுலேருந்து ஒன்றரை கழிச்சதுன்னா நமக்கு என்ன தெரியும்? அரைன்னு தெரியும். So one by two is equal to k by four. So k is equal to four by two, this is equal to k is equal to two அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு என்னது இன்னொரு சொல்யூஷன் கிடைச்சிருக்குது. கே வந்து ரெண்டுன்னு தெரியுது, ஆல்ஃபா வந்து ரெண்டுன்னு தெரியுது. ஸோ கே வந்து ரெண்டுன்னு தெரிஞ்சது, அப்புறம் ஆல்ஃபா வந்து ரெண்டுன்னு தெரிஞ்சது. ஸோ நமக்கு மீதி என்ன தேவை வந்து பீட்டா காமா மட்டும்தான் தேவை. ஸோ இப்போ நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ பீட்டாவும் காமாவும் தொடர்புடைய ஈக்குவேஷன்ஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ஒன்று. ஸோ இந்த ரெண்டை பயன்படுத்தி தான் நம்ம வந்து என்னது இப்போ நம்ம பீட்டாவையும் காமாவோட வேல்யூயும் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு நமக்கு இதில் பீட்டா பிளஸ் காமா.
ஓகே, ஆல்ஃபாவோட வேல்யூ என்னது? ரெண்டுன்னு தெரியும். ஸோ ரெண்டு பை ரெண்டு is equal to ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? பீட்டா is equal to ஒன்று மைனஸ் காமா அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னென்னா இங்கே சிம்ப்ளை பண்ண போகிறேன் நான். இங்கே என்ன இருக்குது? Beta gamma is equal to minus k. K வந்து என்னது? மைனஸ் ரெண்டு பை நாலு. ஓகே, பீட்டாக்கு பதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஒன்று மைனஸ் காமா அப்படின்னு போடுறேன். ஸோ ஒன்று மைனஸ் காமா பெருக்கல் காமா is equal to இந்த ரெண்டு கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்று இங்கே ரெண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னென்னா நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண. ஓகே, காமால உள்ள ஒரு இருபடி சமன்பாடு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம காமா உள்ள கொண்டு போயிருக்கும்போது என்ன கிடைக்கலாம் நமக்கு? Gamma minus gamma square is equal to minus ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இதை இந்த பக்கம் கொண்டு வந்து பெருக்க போகிறோம். ஸோ என்ன கிடைக்கும் வந்து ரெண்டு காமா மைனஸ் ரெண்டு gamma square is equal to minus ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இது எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். என்ன கிடைக்கும்? ரெண்டு காமா ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு காமா மைனஸ் ஒன்று is equal to zero. Okay, so இப்போ வந்து என்னென்னா இதை நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். Gamma is equal to, okay, formula என்னது நமக்கு இங்கே a x square plus bx plus c is equal to zero. இதில் வந்து என்னது ஏ அப்படிங்கிறது என்னது நமக்கு ரெண்டுன்னு இருக்குது. ஓகே, பி அப்படிங்கிறது என்னது மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. சிங்கிறது மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ஃபார்முலா வந்து என்னது minus b plus or minus square root of b square minus four A C divided by two A. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும்போது மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு plus or minus square root of b square அப்படிங்கிறது என்னது மைனஸ் ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு மைனஸ் நாலு பெருக்கல் ஏங்கிறது ரெண்டு சிங்கிறது என்னது மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா இங்கே so gamma is equal to minus of minus ரெண்டுங்கிறது plus ரெண்டு plus or minus square root of இங்கே நாலு மைனஸ் பெருக்கல் மைனஸ் ப்ளஸ், ஸோ நாலு ரெண்டா எட்டு, ஸோ நாலு ப்ளஸ் எட்டு. ஓகே, ஸோ டிவைடட் பை நமக்கு ஈரெண்டா நாலு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு எட்டு என்னது பன்னிரெண்டு, ஸோ டிவைடட் பை நாலு. ஓகே, ஸோ இங்கே ரூட் பன்னிரெண்டுங்கிறது என்னது நமக்கு ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு நாலை வந்து வெளியில் எடுக்கலாம். ஸோ பன்னிரெண்டு அப்படிங்கிறது என்னது நாலு பெருக்கல் மூணு. ஸோ நாலை வந்து ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது என்னது ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ ரெண்டு ரூட் மூணு பை நாலு. ஓகே, ஸோ இங்கே மொத்தமாக ரெண்டை காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஸோ ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு டிவைடட் பை நாலு. ஓகே, ஸோ இந்த ரெண்டை இதில் கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து என்னென்னா வந்து ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு காமா அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு பீட்டா கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு பீட்டா கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு காமா is equal to ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. இங்கே காமா is equal to ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இதான் relationship, beta is equal to ஒன்று மைனஸ் காமா. ஓகே, ஸோ நமக்கு பீட்டா is equal to ஒன்று மைனஸ் இந்த வேல்யூ. ஸோ மைனஸ் பண்ணும்போது இங்கே ஒன்று மைனஸ் ஒன் பை டூ, இந்த மைனஸ் ஆஃப் மைனஸ்ங்கிறது இது ப்ளஸ்ஸாக மாறிடும், plus root three by two. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது இங்கே பீட்டா அப்படிங்கிறது என்னது ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு அப்படிங்கும்போது என்னது நமக்கு ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டுங்கிறது ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்னது இது ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டுனா இது ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு, இது ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு இருந்ததுன்னா இது ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்னது ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் எடுத்து எழுதலாம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, கேயின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. So K is equal to ரெண்டு. அதுக்கப்புறம் என்னது தீர்வு கேட்டிருக்கிறாங்க. ஸோ தீர்வு. ஓகே, ஸோ இது வந்து ஒரு முப்படி சமன்பாடு, அதனால மூன்று தீர்வுகள் தான் உண்டு. ஓகே, ஸோ முதல் தீர்வு என்னது ஆல்ஃபா வந்து ரெண்டு அப்படிங்கிறனால ரெண்டுன்னு போட்டுக்கலாம். அப்புறம் மீதி வந்து என்னது பீட்டாவும் காமாவும் தான். இது ஒன்று பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டா இருந்ததுன்னா இது ஒன்று பை ரெண்டு பிளஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஸோ அதே மாதிரி மாற்றி இருக்குது. அதனால காமனா வந்து என்னது ஒன்று பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ இதுல வந்து ரெண்டு தீர்வு இருக்குது, ஒன்று பிளஸ் ரூட் மூணு பை ரெண்டு இருக்குது, ஒன்று மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, எப்பயுமே ஆன்சரை வந்து தனியாக எடுத்து எழுதுறது நல்லது. ஸோ உனக்கு இங்கே இடம் இல்லைங்கிறதுனால இங்கே எழுதியிருக்கிறேன் நான். ஓகே, ஸோ நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகே.